இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசி ரேவதி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இருப்பதிலேயே சனி பகவான் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய ஸ்தான பலம் என்றால் ஜென்ம ராசியில் சனி பகவான் அமருவதும் 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாக அமருவதுதான் பல வகையான கஷ்டங்களாக இருக்கும். விரய சனியில் விரயங்கள் அதிகமாக இருக்கும். அதை கடந்து ஜென்ம சனியில் சனி பகவான் அமரும்போது அவர் இருக்கின்ற இடமும் பார்க்கின்ற பார்வையும் பல வகையான கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் தரக்கூடிய ஸ்தானமாகவே இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா புதன் தசாவாக இருக்கும். புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா ஆரம்பமாகும். கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா ஆரம்பமாகும். இப்படி தசாக்களை நடத்தக்கூடிய கிரகங்கள் வலிமையாக இருந்துவிட்டால் பெரிதளவு உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. கவனிக்கணும், பெரிதளவு இருக்காது. ஆனால் கஷ்டங்கள் இல்லாமலே போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற 2.5 ஆண்டு காலம் உறவு சிக்கல், வருமான குறைவு, செய்யும் தொழிலில் தடங்கல்களும் பிரச்சனைகளும் எதிர்பாராத நஷ்டங்களும், எது செய்தாலும் உடனுக்குடனாக நற்பலன்களை தராமல் கடினமான உழைப்பு, அதிகப்படியான அலைச்சலும் திருச்சலும், உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களே உங்களுக்கு பல வகையான தொல்லைகளும் தரக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து விடுவார். சனி பகவான் எப்பொழுதுமே அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அவர் அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அவர் செய்கின்ற பாதகமாகப்பட்டது முதலில் உங்களுக்கு வருமான குறைவை தருவார். உடல் நலத்தில் சில பாதிப்புகளை கொடுப்பார். மனநலமும் பாதிக்கும். வருமானம் குறையும் போது குடும்பத்தை நடத்த முடியாமல் பல வகையிலும் சிக்கல்களை கொடுப்பார். நல்ல தசாக்களாக இருந்தால் உங்களுக்கு வருமானம் வரும், பற்றாக்குறையாக இருக்கும். தசாக்களாகப்பட்டது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய கிரக தசாவாக இருந்தால் வருமானம் என்பதை பெறுவதற்கே நீங்கள் படாத பாடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை குலையும். ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு பிரச்சனையும் தலை தூக்க ஆரம்பிக்கும். இதில் உங்களுடைய தசா வலிமையாக இருந்தால் எத்தகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி உடனுக்குடனாக கிடைத்துவிடும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்துவிட்டால், ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த கிரகங்கள் நட்பு சமமாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. பெரிதளவு தான் பாதகம் இருக்காது. பாதகம் என்பது இல்லாமலும் இருக்காது. இதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வந்து அவருக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாக இருக்கும். சனி பகவான் கெடு பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதினால் பொறுமை, நிதானம், வயதுக்கு தக்கவாறு பலன்கள் நடக்கும். ஏழரை சனி என்பது ஆரம்ப காலத்தில் நடப்பது முதல் சுற்று சனி என்றால் மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதி சனி என்று 4 வகையாக ஒவ்வொரு ராசியில் இருப்பவர்களுக்கும் வரும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது முதல் சுற்று சனி மங்குச்சனியாக இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அவர் கஷ்ட நஷ்டங்களை அதிகமாக கொடுக்கின்ற சனியாகவே மாறிவிடுவார். இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய பொங்குச்சனியாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது, இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம், தசாக்கள் வலிமையாக இருந்தால்தான் உங்களால் வரக்கூடிய கெடு பலன்களை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். அப்படி தசா உங்களுக்கு பலமாக இல்லாவிட்டால் உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியை சந்தித்த அனுபவம் இருந்தால் ஒரு பக்குவம் இருக்கும், நிதானம் என்பது உங்களிடத்தில் இருக்கும். அந்த நிதானம்தான் உங்களை முழுமையாக காப்பாற்றும். காரணம், விரயங்கள் என்பது அதிகப்படியாகவும் வருமானம் என்பது குறைந்து இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில் எதையுமே செய்து சாதிக்க முடியாத அளவிற்கு ஒரு தடங்கல்களும் ஒரு பின்னடைவும் எதிர்ப்புகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாது. எதையாவது செய்து இருந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தசாவும் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் இரட்டிப்பான கெடுபலன்களை கொடுத்து விடுவார். இந்த நிலையில் குரு பகவானும் சரியில்லாத இருப்பதினால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இது சனி பகவான் பெயர்ச்சி பெற்று 2 மாதங்களில் குரு பகவானும் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்று நல்ல இடங்களுக்கு செல்கிறாரா என்றால் அதுவும் கிடையாது. 4ஆம் இடத்திற்கு செல்லுவதினால் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார். மனநல பாதிக்கும், தூக்கம் இல்லாத தன்மையாக இருக்கும். அதிகமாக உழைத்தும் ஊதியம் என்பது குறைவாக கிடைப்பதினால் குடும்ப செலவிற்கு பல நேரங்களில் உங்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதினால் மிக கவனமாகவும் பொறுமையாகவும் இறை நம்பிக்கையுடனும் சொல்லி இருக்கின்ற பரிகாரங்களும் செய்து வந்தால் பல வகையான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு நிதானமும் பொறுமையும் தான் மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.